இங்கே பார்த்தீங்கன்னா சுயம்பா உருவான விநாயகர் இருக்கார். கீழே அப்படியே கோயிலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம கருப்பராயர் இருக்கிற இங்கே பார்க்குறது தான் கொஞ்சம் படி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தெரியுது.
காவல்.
குட்டி ஃபேமிலி ஒன்று இருக்குங்க. நம்ம தலைவரான முருகர் இருக்கார். என்னென்ன சாமி என்னன்னு தெரில, நிறையா சாமியெல்லாம் நட்டியிருக்காங்க. வேல் இருக்குங்க. இதாங்க இது ஃபுல்லாக கோயிலாக சொல்லணும்னா உள்ளே பார்த்தீங்கன்னா மரம் இருக்குங்க. உள்ளுக்குள்ளேயே சாமிக்கு முன்னாடி தான் உட்காந்துருக்கோம், பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வரும்போது யாருமே இல்லை. இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யாரா அவன்? யாரா அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் SSK தமிழா. எல்லாம் சந்தோஷமாக இருப்பீங்க நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனி ஆண்டவர் அப்படின்ட்டு ஒரு அன்னூர்கிட்ட ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பழனி ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி மலை, மலைக்கு மேலே முருகர் இருக்கார். எப்படி இருக்கார் என்னன்னு தெரியல, போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோ யாராச்சும் புதுசாக பாட்டுறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டே இருப்பேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகேங்க, வாங்க போய் பார்க்கலாம் நம்ம கோயில் எப்படி இருக்கு என்னன்ட்டு. மலை பார்த்தீங்கன்னா மலை அங்கே இருக்குது. ஓ, நம்ம முருகர் மலை அங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இடும்பன் கடம்பன் ரெண்டு பேர்த்தோட வீடு. உள்ள குள்ளநரியில் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுயம்பா உருவான விநாயகர் இருக்காருங்க. சுயம்பா உருவான விநாயகர் கருப்பராயர். கீழே அப்படியே கோயிலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம கருப்பராயர் இருக்கிற காவலுக்கு.
காவல்.
ஐயப்ப சாமி ஆகட்டும் முருகர் சாமி ஆகட்டும் எல்லாத்துக்கும் காவல் தெய்வம்னு பார்த்தீங்கன்னா கருப்பராயர் தான்.
எல்லாத்துக்கும் காவல். நம்ம கருத்து.
இதில் பைக்கு கார்லாம் போகும். இதில் பார்த்தீங்கன்னா நடந்தால் நம்ம படிக்கட்டில் போகிற மாதிரி இதில் போகணும்.
வாங்க விநாயகர் சாமி.
படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா பிள்ளையாரப்பா இருக்கார். பிள்ளையாரப்பா சாமி கும்பிட்டு மேலே அப்படியே போயிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கட்டில் ஏறலாம். வரும்போது வேணால் அதில் வந்து பார்க்கலாம்.
யா.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இங்கே எத்தனை படி, 10 படி கூட ஏறி இருக்க மாட்டோம்.
ம்.
10 படியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குட்டி ஃபேமிலி ஒன்று இருக்குங்க. நம்ம தலைவரான முருகர் இருக்கார்.
விநாயகர்.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் இருக்கார். அப்புறம் சிவன், பார்வதி அம்மா ரெண்டு பேர். கீழே பார்த்தீங்கன்னா ஆதீஸ்வரர் அவங்களோட வாகனம் அங்கங்கே அவங்களோட வாகனமும் இருக்குது. சரி ஓகேங்க, அப்படியே நம்ம இந்த வழியாக தான் ஏறணும் மேலே. இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க, பெருசாக மழைலாம் இல்லை. எவ்வளோ படி என்னன்னு தெரில, நான் சர்ச் பண்ணிட்டு போடுறேன் உங்களுக்கு.
சரி ஓகேங்க, வாங்க போகலாம். இங்கே பார்க்குறது தான் கொஞ்சம் படி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தெரியுது. இது எவ்வளோ படி என்னன்னு தெரியலங்க, என்னவே இல்லை. நான் சர்ச்சும் பண்ணி பார்க்கல. நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு கீழே நான் டெக்ஸ்ட் போடுறேன். பார்த்தீங்கன்னா இவன் கோயில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கா, அதுலேருந்து இங்கே முன்னாடி ஏறி வந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆஞ்சநேயர் ஐயா இருக்கார். ஆஞ்சநேயர் ஐயா இருக்கார். எனக்கு குரு அப்படின்னு சொல்ல முடியாது. சரி ஓகேங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கல் சாமிகள் எல்லாம் என்னென்ன சாமி என்னன்னு தெரில, நிறையா சாமிகள்லாம் நெட்டியிருக்காங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வேல் இருக்குங்க. வேலை நம்ம சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம முருகையா அங்கே இருக்கார், அவர் போய் நம்ம பார்க்க போகிறோம். மொபைல் அலோடு இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் நான் சாமி கும்பிட்டு வந்துட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனை நேரம் ஆயிருக்கும், ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் தான் இருக்குங்க. போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா லைனாக காரு பைக்குன்னு வந்துக்கிட்டே இருக்குங்க. கோயிலுக்கு வந்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே ஃபுல்லாக மண்டபம் அது இதுன்னு கட்டி விட்டுருக்காங்க. ஃபுல்லாக இடம் இருக்குங்க. ஆனால் கோயிலுக்கு ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக இடம் இருக்குது. இதாங்க, இது ஃபுல்லாக கோயில். அவ்வளோதான், இவ்வளோதான் கோயில். ஆனால் இடம்லாம் நிறைய இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஓம் முருகான்னு மாட்டியிருக்காங்க. செமையாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று சொல்லணும்னா உள்ளே பார்த்தீங்கன்னா மரம் இருக்குங்க. உள்ளுக்குள்ளேயே மரம் இருக்குது. அது அரப்பு மரம்னு நினைக்கிறேங்க. ரொம்ப நாளாக இருக்குது.
மரத்தை அழிக்காம அப்படியே இருக்காங்க.
அப்படியே கட்டிட்டாங்க. அது ஒரு பயங்கரமான ஒன்றுங்க. சாமிக்கு முன்னாடி தான் உட்காந்துருக்கோம், பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க, அமைதியாக இருக்குது, இங்கே யாரும் இல்லை. ஐஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு இப்போ கிளம்பிட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்கள், சன் ரைஸ் ஆகி சன் செட் ஆகிட்டு இருக்குது.
சன்செட்டு
சன்ரைஸ் சன் செட்டு மறந்துட்டுருக்கிறேன், இந்த அளவுக்கு பிளாகர் ஆகிட்டு இருக்கிறேன். சன் செட் ஆகிட்டு இருக்குங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சம்முன் நம் முருகர் காட்சி அளித்து கொண்டிருக்கிறார். வந்த மணிக்கே இருக்காங்க, நிறைய பேர் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. வராங்க, சாமி கும்பிட்டு போயிட்டே தான் இருக்காங்க. சரி ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை விட்டு விடைபெறுகிறோம். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். எப்படி இருந்துச்சு கோயில்? சூப்பர், செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
வேற லெவல் பீஸ்ஃபுல்லாக இருக்கு. யாரும் இல்லை, கூட்டம் கம்மியாக வராங்க, வந்துட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க.
சாயந்தர டைமில் வந்தீங்கன்னா கோயிலில் யாரும் இருக்க மாட்டாங்க.
சன்செட் பார்த்துட்டு சுற்றியும் பிளேஸ் நல்லா இருக்கு, க்ளீனாக வச்சுருக்காங்க.
ஃபுல்லாக அது க்ளீனாக வச்சுருக்காங்க. கோயில் அப்படி பீஸ்ஃபுல்லாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இப்போ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அன்னூர்லேருந்து உள்ளே கொஞ்சம் வரணும். மெயின் ரோட்டில், மேட்டுப்பாளையம் ரோட்டில் வரணும். மேட்டுப்பாளையம் ரோட்டில் வந்தீங்கன்னா பழனி அன்னூர் வந்துட்டு பழனி ஆண்டவர்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்துருங்க. சரி ஓகேங்க, நம்ம அப்படியே கிளம்பலாம். சரி ஓகேங்க, இதோடு விடைபெறுவது உங்களை SSK தமிழா. எப்பவும் சிரிச்சிட்டாங்க, சிரிமலம் சிரிச்சிட்டாங்க. சரிங்க, டாடா பாய்.
பாய்.
நம்ம வரும்போது யாருமே இல்லை. இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு, எவ்வளோ கூட்டமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல், அதனால் இவ்வளோ கூட்டம் இருக்கோ என்னமோ எனக்கு தெரியல. ஆனால் கூட்டமாக இருக்குங்க.